ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி இதோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mushroom gravy தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பல் பூண்டு, சின்னதாக 2 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துடுவோம். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க, சோம்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, கூடவே 5-6 கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை லவங்கம் எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நம்ம எப்பயுமே கிரேவிலாம் செய்யும்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருவோம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு மசாலா சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூமை சேர்த்து நல்லா கிளறிக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மஷ்ரூம்லேருந்தே தண்ணி எல்லாமே வரும். மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் குக் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி தழை இல்லை. அவ்வளோதான், சுவையான mushroom gravy ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.